மற்றும் அவர்கள் முருகன் பிலாமணி அவர்களே, பெரிய கணியப்பட்டு வடிவேலு ஏழுமலை அவர்களே, மகளிர் அணி சார்ந்த மாவட்ட பொருளாளர் லட்சுமணன் அவர்களே மற்றும் அவர்களை சார்ந்த மகளிர் அணி மற்றும் மாணவர் அணி, இளைஞர் சங்கம், வணிகர் சங்கம் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமக்கு தேர்தல் வருகின்ற தேர்தலுக்கான காலம் குறைவாக உள்ளது. நமது மற்ற பிரச்சனைகள் நம்ம கையில் எடுக்க தேவையில்லை. நம்ம முன்னாடி கூறிய பேசினவர்கள் கூறியது போல அதுக்கு தகுதி உள்ளவர்கள் உள்ளார்கள். நமது தகுதி என்ன? நமது இந்த தொகுதி, ஒன்றியம், கிளை, இதுல உள்ள ஏற்கனவே நம்ம சேர்த்து வச்சிருக்கோம் உறுப்பினர், அவர்களை முதல்ல புதுப்பிக்கணும். நம்ம சின்னையா சொன்னது போல அந்த புது உறுப்பினர் கார்டை கொடுத்து அதை புதுப்பிக்கணும். ரெண்டாவது, புதுசா நம்ம வந்து உறுப்பினர்களை சேர்க்கணும். இன்னும் தேர்தலுக்கு காலம் தாமதம் காலம் கம்மியாக இருக்கிற காரணத்தினால நம்ம மற்ற கருத்தெல்லாம் மனசுல ஏத்துக்காம ஒருங்கிணைந்த ஒரு ஒரு ஒன்றிய செயலாளர்களும் ஒரு ஒரு கிளை செயலாளர்களை அணுகி அவர்களுடைய ஊரில் உள்ள முக்கியஸ்தர்கள் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள், மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள், அந்த ஊரில் உள்ள உள்ளவர்களை அணுகி நாம் உறுப்பினர்களை அதிகமாக சேர்ப்பதற்கு என்ன வழியோ அதை மட்டும் நாம் செய்தால் போதும். மற்றதை நமக்கு மேல் உள்ளவர்கள் பார்த்துப்பார்கள். இதன் பொருட்டு மாவட்ட அமைப்பு செயலாளர் என்ற முறையில் ஏதேனும் உதவி தேவை என்றால் அனைத்து ஒன்றிய செயலாளர்கள் எப்போது கூறுகிறார்களோ அந்த இடத்துல வந்து நிற்பேன் என்று இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட வன்னியர் சங்கத்துடைய தலைவரும் விருத்தாசலம் நகராட்சியுடைய நகர்மன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய சிங்கார் அவர்களை பேசும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
விருதை வள்ளல் விருத்தாசலம் வள்ளல் எங்களின் வழிகாட்டி மருத்துவர் ஆர்ஜி ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கால நேரம் கருதி எல்லா பேரும் சொல்ல முடியாது. ஏன்னா டைம் ஆயிடுச்சு, சாமி கும்பிட லேட் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. இங்க நம்ம கோஷ்டி பூசலுக்குள்ள மருத்துவர் ஐயா அவர்களின் வழி நடப்போம், மருத்துவர் மருத்துவர் ஐயா அவர்களின் தலைமை ஏற்போம், மருத்துவர் சின்னையா அவர்களின் வழி நடப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை முதல்வர் வாக்க உறுதி ஏற்போம் என்று கூறி இன்னைக்கு நம்ம எல்லாமே மற்ற பிரச்சனை விட்டுருவோம். நம்ம இன்னைக்கு பல முறை வெளியில சொல்லுவாங்க, சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் சொல்லுவாங்க, சக்கரை சொல்றாங்க, இருக்கும். ஏதோ ஒரு கோஷ்டி பூசல் கார்த்திகேயனா இருக்கலாம், சின்னையாவா இருக்கலாம், யாரா ஒரு பர்சன்டாக வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம். மருத்துவர் ஆதி ஐயா அவர்களா, மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் சின்னையா அவர்களா விருத்தாசலம் தொகுதியை கண்டிப்பா வாங்கி யாருக்கா ஒரு ஆளுக்கு தொகுதியை கொடுப்பாங்க. அது யாருனாலும் சரி, கண்டிப்பா ஜெயிக்க வைக்க இங்க நடந்து இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும், அத்தனை மாவட்ட பொறுப்பாளர்களும், முன்னாள் பொறுப்பாளர்களும், சீனியர்களின் நம்மளுடைய ஆலோசனை பெற்று நாம் வழி நடந்தால் மட்டும்தான் அந்த ஒரு புள்ளி ஒரு பர்சன்ட் போனாலும் நமக்கு எம்எல்ஏ கிடையாது. நான் உழைச்சேன், நம்ம ஓட்டுவாங்க, நான் ஐயா ஓட்டுவாங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஆனால் யாரோ ஒருத்தர் விருத்தாசலத்தில் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால் நாம் தான் சட்டமன்ற உறுப்பினர் தகுதியில் இருக்கக்கூடிய தகுதி இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் உண்டு. காவல்துறை மிரட்டினாலும் எம்எல்ஏ சொல்ல உண்டு. அதுக்கு நாம் எல்லாம் முதல்ல இந்த உறுப்பினர் படைத்த புதுப்பிக்க வேண்டும். அதுக்காக புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். ஏன்னா சேர தயாரா இருக்காங்க. இது அவங்க மாவட்ட செயலாளர் இருக்கும்போது சேர்க்கல, இல்லை எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பொறுப்பாளர்கள் தான். ஐயா அவர்களின் பிள்ளைகள், சின்னையா அவர்களின் பிள்ளைகள், மருத்துவர் ஆதி அவர்களின் வழி நடத்தக்கூடியவர்கள் இங்க விருத்தாசலத்தில் கடலூர் மேற்கு மாவட்டத்தில் இருக்கிறவங்க, கடலூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும். ஏன்னா விஜயகாந்த் ஒருத்தவங்க யாருக்கையா இருக்கும் போது நீங்க நம்ம ஜெயிக்க விட்டதா இன்னைக்கு தமிழகத்துல இன்னைக்கு மூன்றாவது கட்சின்னு சொல்லிட்டு இருந்தா நமக்கு நிக்க முடியல. எத்தனை வருஷம் நின்னாங்க பெரிய சார், எத்தனாயிரம் ஓட்டு, பதினாலாயிரம் ஓட்டு, பதினாயிரம் ஓட்டு தான் நீங்க நம்ம தோத்தோம். விருத்தாசலத்துல ஓட்டை கோட்டையில ஓட்ட போட்டோம்னா இன்னைக்கு பிரேமலதா வந்து இன்னைக்கு டெபாசிட் எடுக்க வச்சதா நீங்க அந்த கோட்டை தான் அவங்க புரிஞ்சுக்கல. அடுத்தது எவனும் போடல. இன்னைக்கு கிளம்பும் போது கூட என்ன கேட்கலாம், எங்க கிளம்புறீங்க, கொடியெல்லாம் கட்டுறீங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு போடலாம், ஏ டீமா பி டீமா சின்னவரா பெரியவரா? நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஒவ்வொரு தொண்டரா பாட்டாளி மக்கள் கட்சி தான். என் கொடி பாட்டாளி மக்கள் கட்சி கொடிதான். நீங்க மஞ்சள் சிவப்புல எனது சின்ன மாமரம் தான், எனது கலசம் தான், முன்னேற்ற கலசம் தான் எனது எங்களது ஐயா சரி, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் சரி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே அண்ணன் தம்பி புள்ள அப்ப இருக்கிற கட்சியில எல்லாத்துலயும் சண்டை நடக்கத்தான் செய்யும். அது ஒரு வீரமான கட்சி, ஒரு வீரமான சமுதாயம், கொஞ்சம் வேகமாக நடக்கும். ஒரு நாயும் நாயும் சண்டை போட்டுட்டா குலைச்சிக்கும், ஒரு சிங்கமும் சிங்கமும் சண்டை போட்டுட்டா இழப்பு ஏற்படும் தான். ஆனா அதை சரியும் இதுவும் கடந்து போகும் சொன்னார். கண்டிப்பா எல்லாம் கடந்து போவோம். கொரோனா வந்த காலத்துல நம்ம எத்தனை பேர் உயிரோட இருப்போம், எத்தனை பேர் வாழ்வோம்னு தெரியாது. ஆனா அதை விட இன்னைக்கு செழிப்பாக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அத்தனையும் சரி செய்யப்படும், சரி செய்வார்கள். இல்லைன்னா இந்த கூட்டத்தின் வாயிலா சொல்ற தலைவர் நம்மளை கூப்பிட்டா கம்யூனிஸ்ட் மாநாட்டுக்கு வாங்க, எங்க மகாபலிபுரம் மாநாட்டுக்கு நம்ம தொண்டெல்லாம் சேர்ந்து அதே மகாபலிபுரம் மாநாடு நடந்த இடத்துல போய் லட்சம் தொண்டர்கள் உட்காந்துருவோம். ரெண்டு தலைவரும் ஒண்ணா வந்து எங்களை கூப்பிட்டாலே நாங்க வருவோம். ஐயா ஐயாவும் சொல்லி அவங்க உண்ணாவிரதம் இருக்கவும் தயாரா இருக்கிற கடலூர் மேற்கு மாவட்டம் அது விரைவா போனோம். ஆசிரியர் அவர்கள் தலைமையில ரெண்டு பேரும் ஒண்ணா சேருவாங்க. இது சும்மா சண்டை, ரத்த சண்டை. அதனால இங்க இருக்கக்கூடியவர்கள் இவங்க ஆளு அவங்க ஆளுன்னு கோஷ்டி பூசல் வேண்டாம். கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி நம்மளது என்னது ஒண்ணுது என்று அனைவரும் சேர்ந்து செயல்படுவோம். பாட்டாளி மக்கள் கட்சியை உயர்த்துவோம். ஐயா கரத்தை உயர்படுத்துவோம் உயர்த்துவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதல்வராக்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திருஞானம் அவர்களை பேசும்படி அன்போடு அழைக்கிறோம்.
சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கடலூர் மேற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டத்திலே கலந்து கொண்டு அறிவுரை வழங்க இருக்கின்ற மாநில சொத்து பாதுகாப்பு குழு தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் இரா கோவிந்தசாமி ஐயா அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பேச இருக்கின்ற மாநில மகளிர் சங்கத்தினுடைய செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் மருத்துவர் தமிழரசி அம்மா அவர்களே, கடலூர் மேற்கு மாவட்டத்துடைய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் கார்த்திகேயன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பேசி அமர்ந்திருக்கின்ற பல்வேறு நிலையில் உள்ள பொறுப்பாளர்களே, ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பிலே முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நடைபெறுகின்ற இந்த கூட்டம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக கட்சி அமைப்பை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் அந்த பணியை நமக்கு இன்றைக்கு வழங்கியிருக்கிறார்கள். வருகின்ற தேர்தலிலே நாம் தனித்து நின்றாலும் அல்லது கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் அந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு நாம் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது சம்பந்தமாக நம்ம மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா அவர்கள் கூறிய கருத்துக்களை நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் இங்கே சொல்லுவார். அது மட்டுமல்ல, நான் வன்னியர் சங்கத்தை தொடங்கி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆகிறது.
இன்றைய வரையில் நம்முடைய இயக்கத்தின் சார்பிலே, நம்முடைய வன்னியர் சங்கத்தின் சார்பிலே பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி இடஒதுக்கீடு என்கின்ற அந்த இடஒதுக்கீட்டை பெறுவதற்காக பல்வேறு அரசியல் கட்சிகளிடத்திலே நாம் போராடி போராடி இந்த வரையில் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய போராட்டம் பல்வேறு போராட்டங்கள் வெற்றியடைந்த நிலையிலும் நம்முடைய பிரதான கொள்கையான இடஒதுக்கீடு என்கின்ற அந்த போராட்டத்திலே நாம் இன்னும் வெற்றி பெறாமல் இருக்கிறோம். அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தை வெற்றி பெறுவதற்கும் வருகின்ற தேர்தலிலே நாம் சார்ந்திருக்கின்ற அந்த அணி வெற்றி பெறுவது வெற்றி பெற்றால்தான் அந்த இடஒதுக்கீடு என்கின்ற அந்த நம்முடைய இலக்கை அடைவதற்கான நேரம் வரும் என்பதனால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து மருத்துவர் ஐயா, நம்முடைய மருத்துவர் சின்னையா அவர்கள் சொல்லுகின்ற வேலை திட்டங்களை கிராமப்புறங்களுக்கு நேரடியாக சென்று நம்முடைய கட்சிக்காரர்களை ஒருங்கிணைத்து அதற்கான செயற்திட்டங்களை எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும். நம்முடைய கூட்டணி வெற்றி பெற வேண்டும், நம்முடைய இடஒதுக்கீட்டு இலக்கை அடைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பிலே நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட்சியுடைய மாநில மகளிர் செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான மரியாதைக்குரிய மருத்துவர் அம்மா தமிழரசி அவர்களை பேசும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம இதய தெய்வம் ஐயாவை வணங்குவோம். நமது சின்னையா வழி நடப்போம். உறுப்பினர்களை எவ்வளவு சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்து வாக்கு வங்கிகளை நிரப்பு.